பிரம்ம முகூர்த்த பூஜை. பிரம்ம முகூர்த்தத்துல ஏன் ஏந்திருக்கணும்? பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செய்யறது எவ்வளோ நல்லது?
இல்லாத செல்வம் அங்கே நிறைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒவ்வொருத்தவங்களுக்கும் கஷ்டம் உள்ளவங்க, தர்தினியம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, வேணுமா வெற்றி வேணுமா, என்ன வேணும்னாலும் சூட்சும ரகசியம் அது அதுக்கு ஒரு மந்திரம். வெற்றி பெறணும் ஆசைப்படணும், ப படிப்பில் வெற்றி பெறணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய பெரிய பதவி வரணும், ஜட்ஜஸ் ஆகணும்னா ஹரஹர மகாதேவ். அம்மா இப்போ வரப்போகிற இந்த இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி வருது இல்லையா? அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே வ அழைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் க வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே வந் எல்லாருமே வந்துடுங்க. உங் அதாவது புதன்கிழமை இருபத்தாறாம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து நான்கு தலைமுறை சொல்லுவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், க கஷ்டம் ஏதாவது இருக்கு, துன்பத்துல இருக்கீங்கன்னா நீங்க அம்மாவை நேர்ல ராமேஸ்வரத்துல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனும் வாங்கி அம்மாவை ஃபோன்லேயே நீங்க பார்த்து வீடியோ காலில் கூட பேசலாம். அம்மாவை சந்திச்சிருவோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதியம்மா நிறைய போட்டி போட்டி யோக ஞான சித்தர் ராஜகுரு. சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை. பிரம்ம முகூர்த்தத்துல ஏன் ஏந்திருக்கணும்? பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செய்யறது எவ்வளோ நல்லது?
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு விழிப்புணர்வுக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அம்மா, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது அப்படின்னா அது தவத்தை குறிக்கக்கூடியது, அதாவது தியானத்தை குறிக்கக்கூடியது.
அப்போ வந்து மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம், அனதகம், விசும்பி, ஆக்கினை. இந்த ஆக்கினை அப்படிங்கக்கூடியது எப்படின்னா ஞானத்தை பெறக்கூடியது. இந்த இந்த மத்தியில தான் ஆக்கினையே வந்து சேரும். இந்த இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, முருகப்பெருமான் பிறந்தது வந்து சிவனுடைய நெற்றி கண்ணில் இருந்து பிறந்தாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஞானம். யாராவது பார்த்தீங்களா முருகன் நெற்றி கண்ணுல இருந்து பிறந்தாருன்னு? ஆனால் அவர் முருகன்கிறது வந்து முருகனை வணங்குறவரோ மு முருகனை துதிக்கிறவர்களோ முருகன் நாமம் சொல்கிறவர்களோ ஒருபோது வீண் போனதில்லை. ஆனால் நெற்றி கண்ணில் இருந்து வந்தாங்கங்கிறது வந்து கட்டுக்கதை தான். ஆனால் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டாங்க. அப்போ கார்த்திகை பெண் யார்? அவங்க ஸ்டார், நட்சத்திரங்கள், நட்சத்திர அதிபதிகளாக அவங்களால் வளர்க்கப்பட்டவங்களை ஒன்று கூட்டி இறைவன் வந்து பார்வதி தேவி அணைத்து கொண்டு அந்த குழந்தையே வந்து தத்புருஷாய் வித்மயே மகா சேனாதிபதியை தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத், சண்முகநாதனை நம்ம வணங்கி வருகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கும்போது நாலு மணிக்கு குறிக்கக்கூடியது பிரம்ம முகூர்த்தம் அல்ல. உலகத்திலேயே ரெண்டு ரெண்டரை மணிக்கு கரெக்டாக உச்சன் மகா காலில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை நடக்கும். அதே மாதிரி நாலு மணிக்கு வந்து பெருமாள் கோயிலில் வந்து பூஜை நடக்கும். அங்கே வந்து ரெண்டு ரெண்டரை மணிக்கு, இங்கே நாலு மணிக்கு பூஜை நடக்கும். ஆனால் இந்த நாலு மணியில் அந்த மூணு மணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மூணு மணியில் தான் பெருமாள் கோயிலில் வந்து முதல் தரிசனம் யாருன்னா பசு, கோமாதாவுக்கு பூஜை பண்ணி பசுமாது மாடு தான் அந்த இறைவனையே கண்ணால் பார்க்குமா. நான் பார்க்க கண்டு தான் பாருங்கள், எங்கேயும் இல்லாத செல்வம் அங்கே நிறைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒவ்வொருத்தவங்களுக்கும் கஷ்டம் உள்ளவங்க, தர்தினியம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த கரெக்டாக ரெண்டரை மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு பாத்திரம் போய் கை காலை அலம்பிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு நீங்கள் இருந்த இடத்துலையே உட்காந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு உங்களுக்கு கணவனை வசியப்படுத்தணுமா, மனைவியை வசியப்படுத்தணுமா, பணம் வேணுமா, வெற்றி வேணுமா, என்ன வேணுமென்னாலும் சூட்சும ரகசியம், அது அதுக்கு ஒரு மந்திரம் உண்டு. இல்லை ஆன்மாக்களை வசியப்படுத்தணுமா, இந்த நேரங்களில் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் விடாமல் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தவங்களை மேற்கொண்டுட்டு அதை தவம் மாதிரி செயல் பண்ணி என்ன வேணாலும் சாப்பிடுங்கப்பா, வேணாம் சொல்லலை, நீங்கள் சாமியார் ஆகணுங்கிறது தேவையில்லை. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் எப் அதுக்கு எந்த இந்த ஓரைகளும் வந்து வேலை செய்யாது, எந்த ஓரையும் வேலை செய்யாது பிரம்ம முகூர்த்தத்தில். ஆறு மணிக்கு மேலே தான் பிரம்ம ஓரையே வந்து வேலை செய்யும். அப்படிப்பட்ட இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வேண்டுனது கிடைக்கும். ஆனால் யாராவது செய்கிறீங்களான்னா கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க, ஒருத்தரும் செய்ய மாட்டீங்க. அந்த நேரம் தான் விழுந்து தூங்குவீங்க. பன்னெண்டு மணி வரையும் மொபைல் நோண்டிகிட்டு இருப்பாங்க. மா பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே இருந்து தூங்குனா காலைல பத்து மணிக்கு மேலே தான் எந்திக்கிறாங்க. ஏன் முன்னாடிலாம் வந்து ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் கடை திறந்துடணும். இப்போ பத்து மணி மேலே ஆனால் தான் கடையே திறக்கிறாங்க. அப்போ மக்கள் எந்த நிலையில் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் மாத்திரம் இறைவனையே நேரடியாக நம்ம ப பேசக்கூடிய தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கு. அதனால் ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணும் ஆசைப்படணும், ப படிப்பில் வெற்றி பெறணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய பெரிய பதவி வரணும், ஜட்ஜஸ் ஆகணும்னா இந்த நாலு மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு படிக்கிறவங்க எல்லா வெற்றியும் அடைய முடியும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம நிலைவாசல் பூஜை செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி மக்களுக்காக சொல்லுங்களேன்.
இந்த பிரம்ம முகூர்த்தம் அதை எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு இந்த ஒரு பெண்கள் என்ன பண்ணணும், வீட்டை கூட்டி வெளியே கொண்டு போய் வச்சு ஒரு கற்பூரத்தை வச்சு விளக்கேற்றிடணும். அப்படி ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே வந்து எப்போவுமே ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து கோமியம் கடை எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த த தீர்த்தத்தெல்லாம் கொண்டு வந்து கலந்து தீர்த்தத்தை வச்சுக்கிறணும். இந்த தீர்த்தத்தை தொளிக்கும் போது அந்த தீபத்தை ஏற்றும் போது மூதேவி ஆகப்பட்டது என்ன பண்ணும், நமக்கு தான் விளக்கு ஏற்றிருக்காங்கன்னு சொல்லி ஓடி ஓடி வந்து வெளியே நின்றுரும். நம்ம வீட்டில் தண்ணி தெளித்த பிறகு அந்த மூதேவி வீடு உள்ளே வந்து படி தாண்டி வர முடியாது. தண்ணி தெளிச்சுட்டு லக்ஷ்மி தேவிக்கு நீங்கள் விளக்கு வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி ஒரு இருபது நிமிஷம் அவகிட்ட பேசுங்க. இருபது நிமிஷம் பேசலைனாலும் பத்து நிமிஷம் பேசுங்க. அப்போ அந்த நில அப்போ வந்து இந்த கோலங்கள் போட்டு உயிர் உள்ள ஜீவன்களுக்கு ஏதாவது ஒரு உயிர் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து தானம் பண்ணணும். தானம் பண்ண முடியலனாலும் எறும்புகள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு மாவரிசி இதெல்லாம் போடணும். ஆனால் அதை போட தவிர்க்கிறவங்களுக்கு துளசியில் வந்து பால் ஊற்றி கொஞ்சம் தொட்டு கும்பிட்டுட்டு வெளியே பறவைகளுக்கு ஏதாவது இறைகளை போட்டுட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த திரவாசல், அந்த திரவாசல்னு சொல்லக்கூடிய அந்த வாசலுக்கு மங்களகரியமாக, அதாவது காலைல எந்திரிச்சு ஒரு ஆணு பெண்ணும் எந்திரிச்சு வரும்போது அந்த வாசலை தாண்டணும். அப்போ அந்த வாசலை பார்க்கும்போதே நமக்கு வந்து நெகட்டிவ் மனசில் இருந்தாலும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்போ ஒரு மங்களகரமான ஒரு குங்குமம் பொட்டுலாம் வைக்கும்போது உங்களுடைய நெகட்டிவிட்டி எல்லாமே போய் உங்களுக்கு அன்றைய நாள் உங்களை காவல் காக்கக்கூடிய, கவசம் காக்கக்கூடிய நாளாக அமையும். அதனால் இந்த படிதாண்டக்கூடிய அந்த அந்த நிலவாச பூஜை ரொம்ப ரொம்ப அவசியம். டெய்லி பண்ணணும். என்றைக்கோ வாரம் வெள்ளி செவ்வாயெல்லாம் பண்ணக்கூடாது, டெய்லி பண்ணணும். அது மாதிரி தலையில் தட்டுற மாதிரி சங்கு, மாவிலை இதெல்லாம் வைக்கணும். அது மாதிரி வீட்டில் யாகம், லக்ஷ்மி ஹோமம், கணபதி ஹோமம் இப்படி வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். பண்ண அந்த சாம்பலை கட்டி வாசலில் வந்து கட்டி வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து வீட்டை வந்து செழிப்பு உணர்வுக்கு தரும். கடன் இல்லாத வாழ்வை அதுவே மாற்றி தரும்.
பொதுவாகவேம்மா நீங்க தியானத்தை பத்தி நிறைய சொல்லுவீங்க. நீங்களும் தியானம் தவம் நிறைய பண்ணுவீங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்றதால என்ன பலன் கிடைக்கும்?
நீங்கள் பார்க்க நான் வந்து திருவோடு ஏந்துறதா என்னுடைய ஜாதகமே. ஆனால் நான் ஒரு சிவனை அவ்வளோ சா சாதாரணமாக ஒரு சிவனை கொண்டாந்து வைக்க முடியாது. சிவனையே கொண்டு வந்து வைக்கக்கூடிய தன்மையே இந்த தவநிலை தருது. இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், எல்லா மக்களுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம், நல்லா கேளுங்க. எல்லாரும் வந்து ஒவ்வொரு திதியில் பிறப்பீங்க. நான் பிரதம திதியில் பிறந்திருக்கேன். ஒவ்வொருத்தவங்க திதியில் ஒவ்வொருத்தவங்க பிறந்திருப்பீங்க. அந்த திதி காலங்களை நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் கவனித்து பாருங்கள். உங்களுக்கு எந்த காலமும், அதாவது மாதங்களில் முப்பது நாளும் உங்களுக்கு வெற்றி தராதது, நீங்கள் பிறந்த அந்த அற்புதமான அந்த திதி காலங்களில் உங்களுக்கு பல வெற்றிகளை தரும். அந்த நாள்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த நாள்களை ஒரு காரியங்களை நீங்கள் பண்ணி வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நீங்கள் பல துன்பங்கள்லேருந்து உங்களை உங்களையே நீங்கள் பிறந்த ஒரு திதியை வச்சு நீங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இந்த இந்த சுசிமேட்டில் நான் வந்து நூறு பேர் ஆயிரக்கணக்கான பேரில் இறந்து போனாங்க. அதில் வந்து வெளியேற முடியாத நிலைமையில் இருந்துச்சு. ஆனால் அதே பிரதம திதியில் என்னை அழகாக வந்து காசியில் கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க அந்த மிலிட்ரிக்காரவங்களும் டாக்டரும். அப்போ அதே மாதிரியில் பிரதம திதியில் எனக்கு பல அற்புதங்கள் நடக்குது. அதே மாதிரி உங்களுக்கு என்ன திதியில் பிறந்தீங்களோ அந்த திதியில் உங் நீங்கள் திதியை வணங்கலைனாலும் அந்த திதி உரிய காலம் உங்களை வந்து பெரிய ஆளாக உச்சத்துக்கு கொண்டு வரும். இது உண்மை. நீங்கள் அதை இதையாவது ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.
ரொம்ப சிறப்புமா, நன்றி.